ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 47. அப்ரமேய அனுபாவோயம் அகுதச்சித் பயோ அமரக நூனம் ஏதத் விரோதேன மிருத்யுர்மே பவிதா நவா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அப்பிரமேய எல்லையற்ற, அனுபாவ மகிமை, அயம் இவன், அகுதச்சித் பய யாருக்கும் எதற்கும் அஞ்சாதவனாக இருப்பதால், அமர மரணமற்றவன், நூனம் நிச்சயம், ஏதத் விரோதேன இவனை பகைத்து கொண்டதால், மிருத்யு மரணம், மே எனது, பவிதா இருக்குமா, நவா இருக்காதா. டிரான்ஸ்லேஷன். இந்த சிறுவன் என்னுடைய எந்த தண்டனைக்கும் அஞ்சாதவனாக இருப்பதால் இவனுக்கு எல்லையற்ற சக்தி இருப்பதாக தெரிகிறது. இவன் மரணமற்றவனைப் போலவே காணப்படுகிறான். எனவே இவனிடம் கொண்ட பகைமையின் காரணத்தால் நான் தான் மடியப் போகிறேன். அல்லது ஒருவேளை இது நடக்காமலும் இருக்கலாம். பதம் 48. இதி தச்சிந்தயா கிஞ்சின் ம்லான ஸ்ரீயம் அதோ முகம் சண்ட அமர்கௌ ஔசனசௌ விவிக்த இதி ஹோச்சது. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இதி இவ்வாறு, தத் சிந்தையா பிரகலாதரின் நிலையைக் கண்டு பயமும் கவலையும் கொண்டு, கிஞ்சித் ஓரளவு, மிலான இழந்து, ஸ்ரீயம் தேகத்தின் பொலிவை, அதக முகம் தலையை தொங்க போட்டுக்கொண்டு, சண்ட அமர்கவ் சண்டனும் அமர்க்கனும், ஔசனசௌ சுக்கிராச்சாரியார்களின் மகன்களான, விவிக்தே ரகசியமான ஓரிடத்தில், இதி இவ்வாறு, ஹ தான், உசது ஊச்சது கூறினார்கள். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு எண்ணிய அசுரராஜன் இரண்யகசிபு வாடிய முகத்துடன் உடலின் காந்தியை இழந்து தலையை தொங்க போட்டுக்கொண்டு மௌனமாக இருந்தான். பிறகு சுக்கிராச்சாரியாரின் இரு மகன்களான சண்டனும் அமர்கனும் ரகசியமாக இரண்யகசிபுவிடம் பேசினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 47 48 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.